எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான இந்த வைகாசி மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம வீட்டு சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு குறிப்பிட்ட டப்பாவில் எந்த ஒரு பொருளை சேர்ப்பதால் மாதம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும், எல்லா விதத்திலுமே நற்பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதத்தினுடைய முதல் நாள் ஒரு சில குறிப்பிட்ட செயல்களை நம்ம வீடுகளில் செய்வதன் பலனாக கட்டாயமாக அந்த மாதத்தில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளுமே பணம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாத மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த விதத்தில் நமக்கு இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பொதுவாகவே இந்த வைகாசி மாதத்தை வளமை நல்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த வைகாசி முதல் நாள் நமக்கு பிறக்கும் பொழுதே மூன்று விசேஷங்களோடு சேர்ந்து வருது. இந்த மூன்று விசேஷங்கள் என்ன, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு செல்வம் கொளிக்கணும், தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொருவருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான தனி விளக்கப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் இந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளின் பொழுது வைகாசி முதல் நாளின் பொழுது செய்யக்கூடாதவைகள் என்னங்கிறதுக்குண்டான இன்னொரு தனி விளக்கப்பதிவும் இருக்குது. கண்டிப்பாக இரண்டு பதிவுகளையுமே பாருங்கள். இந்த மாதத்திற்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சரி, இப்படி இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாளே நமக்கு முருகப்பெருமான் மற்றும் செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது. செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் முற்றிலுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாட்களில் நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும். திருமணத்தில் தடைகள் விலகணும், குழந்தை பேர் வரம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட வைகாசி மாதத்தில் முருகப்பெருமானை, அதுவும் முதல் நாளே நம்ம செவ்வாய்க்கிழமையோடு வருது அப்படிங்கிறதால முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக எல்லா விதமான தடைகளையும் உடைத்தெறிவார் முருகப்பெருமான். இப்படி இந்த அற்புதமான நாளின் பொழுது முருகப்பெருமான் மற்றும் செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு தானியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது துவரம் பருப்பு சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை நீங்கள் வீடுகளில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி இந்த அற்புதமான நாளின் பொழுது பொதுவாகவே நம்ம வீட்டு சமையலறையில் நிறைய மங்கள பொருட்கள் அனைத்துமே இடம்பெற்றிருக்கும். மங்கள பொருட்கள் நிறைந்திருக்கக்கூடிய காரணத்தாலே அந்த இடத்துல அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனாலேயே எல்லா நாட்கள்லையுமே நம்ம சமையலறையை ரொம்பவுமே சுத்தமாக வைத்திருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்வாங்க. இப்படி இந்த அற்புதமான சமையலறை அனைத்து தெய்வங்களும் எல்லா நல்ல சக்திகளும் குடிகொண்டிருக்கக்கூடிய சமையலறையில் குறிப்பிட்டு இந்த செவ்வாய்க்கிழமை, அதுவும் வைகாசி முதல் நாள் வந்து நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு வருது அப்படிங்கிற காரணத்தால் ஒரே ஒரு குறிப்பிட்ட ஒரு மங்கள பொருளை நம்ம ஒரு சில முக்கியமான விசேஷ பொருட்களை சேர்ப்பதன் பலனாக கட்டாயமாக செல்வம் கொழிப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அப்படி என்ன ஒரு அதிசய பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் துவரம் பருப்பு டப்பா.
பொதுவாகவே இந்த துவரம் பருப்பை செவ்வாய்க்கிழமை நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய விதமான தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், தொழில் சார்ந்த தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் துவரம் பருப்பு தீபம் நம்மள நிறைய பேர் ஏற்றுவோம். அப்படிப்பட்ட இந்த துவரம் பருப்பினுடைய டப்பா இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எந்த டப்பாவில் போட்டு வைத்திருந்தாலும் சரி, அதில் நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பொருளை சேர்த்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வைகாசி மாதத்தில் எந்த ஒரு பணம் சார்ந்த கஷ்டங்களும் ஏற்படாது. நமக்கு ஏதாவது ஒரு சில காரியங்களில் தடைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த தடைகள் விலகுவதற்குண்டான வழி பிறக்கும். இதுக்காக நீங்கள் புதுசாக துவரம் பருப்பை வாங்கி தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. நம்ம வீட்டில் நம்ம போட்டு வைத்திருக்கக்கூடிய டப்பாவில் இருக்கக்கூடிய துவரம் பருப்புலேயே நீங்கள் பொருள் சேர்ப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். வைகாசி மாதம் முழுவதுமே இந்த குறிப்பிட்ட விசேஷ பொருளானது துவரம் பருப்பு டப்பாவில் இடம்பெறுவது அப்படிங்கிறத மட்டும் உறுதிப்படுத்திக்கோங்க. துவரம் பருப்பு தீருது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பொருளை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சு டப்பாவை சுத்தப்படுத்திட்டு மறுபடியும் புது துவரம் பருப்பு போடும் பொழுது அதே பொருளை நீங்கள் சேர்ப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இப்படி இந்த குறிப்பிட்ட வளமை நல்கக்கூடிய வைகாசி மாதத்தில் அற்புதமான இந்த துவரம் பருப்பு நமக்கு தானியங்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துவரைக்கு ஒரு தனித்துவமான இடம் இருக்குது. அப்படி அந்த துவரையோடு நம்ம சேர்க்கக்கூடிய இந்த ஒரு முக்கியமான பொருள் கண்டிப்பாக நமக்கு எல்லா விதத்திலுமே பணம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்தருளும். சரி, அப்படி அந்த துவரையோடு சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுதான் வசம்பு. ஒரு துண்டு வசம்பு எடுத்துக்கோங்க. எந்த விதமான ஓட்டைகள் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா பொதுவாக வசம்பு நம்ம வீடுகளில் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் வண்டுகள் பூச்சிகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற காரணத்தால் இந்த வசம்பை நீங்கள் எடுக்கும் பொழுதே நல்ல சுத்தமான முறையில் இருக்கா, பூச்சி வண்டுகள் இல்லாத மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதை நீங்கள் வைத்திருக்கக்கூடிய துவரம் பருப்பு டப்பாவில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த முக்கியமான பொருளை நீங்கள் சேர்ப்பதன் பலனாக கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லா விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களும் விலகும், பணம் சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இது கூடவே நீங்கள் 5 ரூபாய் நாணயத்தையும் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். 5 ரூபாய் நாணயத்தையும் வசம்பையும் கைகளில் வைத்தபடி இந்த மாதத்தில் எந்த விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களும் வரக்கூடாது, நல்ல ஒரு செல்வம் செழிக்கக்கூடிய மாதமாக அமையணும் அப்படின்னு சொல்லி மனதில் வேண்டி நீங்கள் துவரம் பருப்பு டப்பாவில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. துவரம் பருப்போடு இந்த பணம் வசம்பு சேரும் பொழுது கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான நற்பலன்களும் வந்தடையும். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே இந்த வைகாசி முதல் நாள் அன்னைக்கு செய்து பலன் பெறலாம். பெண்களுக்கு மட்டும் மாதவிடாய் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒன்று நீங்கள் வீட்டில் கணவர்கிட்ட சொல்லி செய்துக்கலாம், இல்லை வீட்டில் பெரியவங்க யாராவது இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள செய்ய சொல்லலாம், இல்லை பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க கையில் கூட நீங்கள் கொடுத்து நீங்கள் போட சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த அற்புத நாளின் பொழுது யார் வேணாலுமே இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். அபாரமான பலன்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. வைகாசி முதல் நாள் நீங்கள் சேர்க்கக்கூடிய இந்த பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு ஐஸ்வர்யங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு சேருங்க.
ஒவ்வொரு நாளுமே நீங்கள் துவரம் பருப்பை எடுத்து பயன்படுத்தும் பொழுது அந்த வசம்பை நீங்கள் ஓரமாக வச்சுட்டு, அதாவது நீங்கள் எடுக்கும் பொழுது துவரம் பருப்போடு சேர்த்து வசம்பையும் எடுக்காத மாதிரி வசம்பு அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துவரம் பருப்பை எடுத்து தினசரி பயன்படுத்துங்க. இப்படி நம்ம மாதம் முழுவதுமே தொடர்ந்து செய்து கொண்டு வரக்கூடிய காரணத்தால் பணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மாத இறுதியில் வீண் விரைய செலவுகள் ஏற்பட்டதன் பலனாக பண நெருக்கடியானது ஏற்படும். அந்த மாதிரியான தொந்தரவுகள் எதுவுமே இல்லாத மாதிரி பணம் பெருகுவதற்குண்டான நல்ல வாய்ப்புகளை இந்த குறிப்பிட்ட சேர்க்கையானது நமக்கு ஏற்படுத்தி தரும். சரி, எந்த நேரத்துக்குள்ளே செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குறிப்பிட்ட நேரம் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க 8 to 9 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இரவு 8 to 9 அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துக்குள்ளே நீங்கள் செய்துக்கலாம். நீங்கள் இப்போ இருந்து எப்போ வேணாலுமே செய்யலாம். ஆனால் குறிப்பிட்ட நேரம் வேணும்னு கேட்குறவங்க இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரத்தில் செய்துக்கோங்க. மொத்தத்தில் நமக்கு எல்லா விதமான நற்பலன்களையுமே அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதம் தான் வைகாசி மாதம். அது நமக்கும் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். கை மேலே பலன் காத்துட்ருக்கு. சரி, இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்துட்டீங்க, தினசரி பயன்படுத்திக்கிட்டு வரீங்க, நல்ல மாற்றங்கள் தேடி வருது. இப்போ மாத இறுதி வந்துருச்சு, வைகாசி கடைசி நாளும் வந்துருச்சு. அப்போ அந்த பொருளை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் குடி கொண்டு இருக்கக்கூடிய கோவில் உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்தணும். வசம்பை யாருடைய காலுமே படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மீதம் இருக்கக்கூடிய துவரையை நம்ம தினசரி பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி இந்த மாதத்தில் இந்த பொருட்களுடைய சேர்க்கையை துவரையோடு கொண்டு வருவது அப்படிங்கிறது தான் நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து எல்லா விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். முதல் முறை நம்ம சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் அனைத்தையுமே உங்களால் தொடர்ந்து பார்த்து பயன்பெற முடியும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.